Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்னப்பா ரொம்ப நாள் ஆச்சு கேட்டு கபடி தான் அப்படிங்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, நடுவில் நிறைய வீடியோ போட்டோம், நீங்கள் தான் நிறைய பேர் பார்க்கல. நிறைய பேர் நீ காத்தால கூட போட்டு இருந்தீங்க கமெண்ட், அப்பா ஐபிஎல் முடிஞ்சு இனிமே சார் கபடி பற்றி பேசுவார்னு. கபடி பற்றி எதுவும் அப்டேட் இல்லைங்க சோஃபார். சும்மா அரைச்சமாக அரைக்க வேண்டும் தான் பேசல. இருந்தாலும் இப்போ ரீசெண்ட் அபினேஷ் நடராஜன் சுதாகர்லாம் அந்த கபடி சீரிஸ் ஒன்று நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நெவர்தலெஸ் எனி மூமெண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வந்து ரீட்டைன் லிஸ்ட் ரிலீஸ் லிஸ்ட்லாம் இப்போ ஐபிஎல் முடிஞ்சு போச்சு இல்லையா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நார்மல் விண்டோவே உங்களுக்கு கபடி பார்த்தீங்கன்னா ஜூலை டு அக்டோபர் தான். பேண்டமிக் வந்தப்போ தான் மாறிச்சு. ஸோ இந்த வாட்டி ஜூலை டு அக்டோபர் ட்ரை பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள கண்டிப்பாக வந்தாகணும். அண்ட் ஏன்னா நிறைய ஒர்க் இருக்குது, எடுத்தோடனே நீங்கள் ஆப்ஷன் பண்ண முடியாது. எவ்வளோ விஷயங்கள், lot of things to be done. Retain எத்தனை பேர், ரிலீஸ் எத்தனை பேர், நியூ யங் பிளேயர் எத்தனை, எவ்வளோ பர்ஸ் இன்க்ரீஸ் ஆக போதா, எத்தனை கோடி, total auction budget, auction date என்ன, இன்னும் ரீட்டைன் என்ஒய்பி எத்தனை பேர் வச்சுக்கலாம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. வெளியில் எத்தனை பேர் சைன் பண்ணிக்கலாம், டோட்டல் ஸ்ட்ரென்த் எவ்வளோ, இருபத்தி ரெண்டா இருபத்தஞ்சா மினிமம் பதினெட்டா, எத்தனை ஓவர்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டு ஒரு டேட்டு சொன்னால் தான் டீம் எல்லாம் ரெடி ஆகும். பன்னெண்டு டீம் ரெடி ஆகணும் இல்லையா? அதனால அதுக்கே ஒரு ஒரு மாதம் ஆகிடும் அந்த ப்ராசஸ். இப்போ ஒரு வாரத்தில் அனௌன்ஸ் பண்ணால் மூ நாற்பது நாள் ஆகிடும் இனிமேல் ஆப்ஷன் வைக்கவே. ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இனிமேல் அப்பப்போ ஏதாவது ஒரு கபடி வீடியோ போட்டுட்டே இருக்கும். ஏதாவது லேட்டஸ்ட்டாக நடந்து சொல்லுங்கள், நான் அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்காக நான் பேசுகிறேன். அண்ட் pkl ten முடிஞ்சு போச்சு. புனேரி பல்தன் ரைட் பண்ணி தமிழ் தலைவாசம் ரொம்ப மோசமாக போச்சு சீசன், உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ என்ன பேச போகிற, தமிழில் அபிஷேக் போட்டிருக்கேன் அப்படிங்களா? ஆமாம், அபிஷேக் டீமுக்கு வேணுமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணுங்க. சில புள்ளி விவரத்தோட வந்திருக்கேன். குற்றாப்பாக்கில் சொல்ல மாட்டேன் கேகேஆர் மட்டும் தான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் நீங்கள் அப்படின்னு. சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், ரெக்கார்ட்ஸ் என்ன, ரெக்கார்ட்ஸ் will never lie. இது என்னோட பாயிண்ட்ஸ் இல்லை, அவங்க எடுத்த பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன், நீங்களே டிசைட் பண்ணுங்கள் இவர் வேணுமா வேண்டாமான்ட்டுன்னு. தமிழ் தலைவாஸ் முடிஞ்சு போன season ninth position, nine win, பதிமூணு லாஸ், ஒரு மேட்ச் கூட டை ஆகல, ஐம்பத்தோரு பாயிண்ட்டு. மெயின்லி கோச்சு தான் காரணம். இல்லைன்னா எதுக்கு கோச்சை விட்டுட்டு போக போகிறாங்க? ஏன்னா இவங்களா எடுத்தாங்களா அவங்களா போனாங்களா வேற விஷயம். சில பேர் அஞ்சு நிமிஷம் அனுப்புறது, பத்து நிமிஷம் அனுப்புறது, ஏகப்பட்ட காரணம், எக்ஸ்கியூசஸ் கொடுக்குறது, இதனால தோத்தோம் அதனால தான் தோத்தோம், அம்னிக் பிளான் கியே கிரிப்னி கியே ஓ கியே நிறைய சொல்லி கடைசியில் கடைசியில் தோத்தது தான் மிச்சம். pkl நைனில் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுனால தான் எதிர்பார்ப்பு இருந்தது. நான் எப்போ சொல்கிறதா, எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஏமாற்றம், எதிர்பார்க்காதீங்க, நடக்குதா பி ஹாப்பி. நான் pkl நைனில் செமிஃபைனலுங்க, யூபி யோதாவெல்லாம் அடித்தோம். செமிஃபைனலில் ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் தோத்ததான் அந்த புனேரி பல்தான், இல்லைன்னா ஃபைனலில் போய் வந்துடுவோம். ஸோ அதனால எக்ஸ்பெக்டேஷனோட வரும்போது தான் அவங்களுக்கு இது மாதிரி ஆச்சு. த்ரூ அவுட் அபிஷேக் விளையாண்டாரு போன முடிஞ்சு போன சீசனில் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டது. அவர் எத்தனை நிமிஷம் விளையாண்டு எனக்கு ஞாபகம் இல்லை, எல்லா மேட்சிலும் அவர் இருந்தார். மற்றவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லாமல் போகுது, புது பையனை ட்ரை பண்ணலான்றதும் சீனியரை ட்ரை பண்ணலான்றதும் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தோம், ட்ராவல் பண்ணோம், அங்கே பண்ணோம், இப்போ எல்லாத்துக்கும் இந்த காரணங்கள் வந்தது. தவிர அபிஷேக் எந்த காரணமும் எல்லாம் விளையாண்டார். விளையாட்டும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் புள்ளி இப்போ சொல்கிற பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமாக சீனியரிட்டி போக போக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வர வர பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இங்கே பர்ஃபார்மன்ஸ் டிக்ரீஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் நம்ம தான் யோசிக்கணும். ரைட், இப்போ வந்து போலர்ஸ் வின் டோர்னமெண்ட் நான் சொல்லுவேன் கிரிக்கெட். அதே மாதிரி கபடியில் வந்து டிஃபெண்டர் தான் மெயின். டிஃபெண்டர் எடுத்தால் தான் கப ஜெயிக்க முடியும். சியானே புனேரி பல்டன் நைன் டாப் த்ரீ டிஃபெண்டர் பாருங்க, ninety nine points allrounder. Krishnan Patna Pirates seventy eight points. அப்புறம் யோகேஷும் ஒருத்தர் டபங் டெல்லி செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட். இந்த மூணு பேர் தான் டாப் த்ரீல இருந்தது. இப்போ இவர் ரைட் கவர், ரைட் கவரோட கம்பேரிசனுக்கே நான் வரேன். நான் இப்போ நடந்து முடிஞ்ச சீசனில் ரைட் கவர் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பொசிஷனில் இருந்தார் மோஹித் நந்தல், ஹரியானா விளையாண்டார், எழுபது பாயிண்ட்டுங்க அவர். Average two point ninety two per match அவர் ஃபைனல் விளையாண்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அபினேஷ் நடராஜன் பதினாறாவது ரேங்க் தான், பட் ஐம்பத்தேழு point, average two point thirty eight, our final cup ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா சுர்ஜித் சிங் பெங்களூர் புல்ஸ், அவர் பதினேழாவது பொசிஷனில் இருந்தார், ஐம்பத்தாறு point, two point sixty seven average. இந்த மூணு பேர் எதுக்கு சொல்கிறேன்னா இவங்க தான் ரைட் கவர் லைக் அபிஷேக். அதனால் அந்த இதை பற்றி எடுக்கிற அந்த ஸ்பெஷாலிட்டி அந்த ரைட் கவர் இல்லையா, அது அபிஷேக் ரைட் கவர் தான். இருபத்தி ஏழாவது ரேங்க்கு, முப்பத்தொம்போது point, one point seven seven தான் அவரோட ஆவரேஜ். ஸோ நினச்சி பாருங்கள் நீங்கள், பிகேஎல் டென்னில் நடந்தது இது. மொத்தம் இருபத்தி ரெண்டு மேட்ச் எல்லாமே அவர் விளையாண்டார். நான் சொன்னேன்ல பர்ஃபார்மன்ஸ் ஏறணும், பர்ஃபார்மன்ஸ் இங்கே இறங்குதுன்னு. இவங்களுக்குலாம் எப்படி ஏறிச்சு சொல்கிற பாருங்க. மோஹித் நந்தல் இருக்கார்ல, போன சீசன் பிகேஎல் நைனில் பதினெட்டாவது ரேங்க்கு, இந்த வாட்டி அஞ்சாவது ரேங்க்கு. போன வாட்டி நாற்பத்தி நாலு பாயிண்ட், இந்த வாட்டி எழுபது பாயிண்ட், இருபத்தாறு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது அபினேஷ் நடராஜன் பார்த்தீங்கன்னா போன சீசன் அவர் முப்பத்தி ரெண்டாவது ரேங்க்கு, முப்பத்தி நாலு பாயிண்ட் தான். ஆனால் இந்த வாட்டி பதினாறு ரேங்க்கு ஐம்பத்தேழு பாயிண்ட் எடுத்திருக்காரு, இருபத்தி மூணு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அபிஷேக் அபிஷேக் நீங்கள் வந்தீங்கன்னா அவர் போன சீசன் வந்து நாற்பது பாயிண்ட் எடுத்தார். அண்ட் இருபத்தி ரெண்டு மேட்ச், இருபத்தி நாலு மேட்ச், உலக இருபத்தி நாலு மேட்ச்சு. இந்த சீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது தான், ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. நெவர்த்தில் ஒரு ஏ பத்தான ஏறி இருக்கணும். ஸோ இது இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சு பார்த்து நீங்கள் தான் முடிவு பண்ணுவார், வேணுமா வேணாம். ஏன்னா சாகர் சா சாயல் பிளேயர்லாம் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்களா, top class player, main corner ரொம்ப முக்கியம். கவரில் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். அண்ட் த்ரூ அவுட் டோர்னமெண்ட் விளையாட்டு டோட்டல் பாயிண்ட் எவ்வளோ, முப்பத்தொம்பது பாயிண்ட், டேக்கிள் ஸ்ட்ரைக் ரேட்டு முப்பத்தொம்பது பர்சன்ட். இவர் எடுத்த பாயிண்ட் இவர் தலையில கொட்டிட்டு போய் எத்தனை பாயிண்ட் எடுத்து போனாங்கன்னு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, இவர் எவ்வளோ பாயிண்ட் இவர் கொடுத்தாருன்னு. எப்போ டேக்கிள் பண்ணணும், எப்போ அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணணும், இல்லை கோடு கிட்ட போடும்போது நீங்கள் ஜம்ப் பண்ணி தள்ளி விட போகிறது, இதெல்லாம் என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி. இப்போ பிகேஎல் நைனுக்கும் டென்னுக்குள்ள வித்தியாசம். ஏன்னா இதுதான் மெயின் காரணம் நம்ம குவாலிஃபை ஆகாது. ஐம்பத்தோரு பாயிண்டில் வந்து நின்றுட்டு அப்புறம் ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருந்தாங்க. பார்ப்போம், P K L eleven it will be different ball game. நிறைய எக்ஸ்ப பார்க்கலாம், நிறைய இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன். நானே இதில் போட்டுருக்கேன் நிறைய வீடியோ, பவன் வருவாரா, நவீன் வருவாரா, அதெல்லாம் இதெல்லாம் தேடி பாருங்கள், அதில் இருக்கும். இனிமேல் ரெகுலர் அப்டேட் வரும். எங்களாம் உங்கள் ஆதரவு தான். அப்புறம் பார்த்த நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.